வீரர்கள் அன்னமுடைய அய்யனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா.
அண்ணே வீரர்கள் கவனமா விளையாடுங்க.
அப்போ வீரர்கள் சேஃப்டியா விளையாடுங்க, சேஃப்டியா விளையாடுங்க, வீரர்கள் சேஃப்டியா விளையாடுங்க.
எல்லா கோட்டுக்கு மேல அண்ணே நீங்க எல்லா கோட்டை நினைச்சு நிக்கிறீங்க, எல்லா கோட்டுக்கு மேல வந்து சேஃப் போடாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அண்ணே முன்னாடி நிக்கிறாரு, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாரு, காலி ஏற்கிறாரு, பின்னாடி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி. அனே வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நான் மாத்தி போடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்க்கும். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜேஷ் சந்திரசேகரன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இது அஞ்சாம் படி இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா? அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜேஷ் சந்திரசேகரன் பிரதர்ஸ் அஞ்சாமடை சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க. ஜோர சிறிய உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுமேனியா, ஐயன் வளர்த்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வெட்டி வைக்காதீங்க.
வெட்டி இருக்காதீங்க, எவ்வளவு வேணாலும் சமைட்டீங்க, வெட்டியோ சுண்டியோ இருக்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களால் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கேடிஆர் தர்மராஜ மருதுமாறன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி மங்குளம். அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர்வலை ஆகாச காளியம்மன் துணையோடு உத்தரு தம்பி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு சார்பாக மதுரை மாவட்டம் மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புலி கருப்பன்குளம். அதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை யமா அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட்டாமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வெளியே வந்து கொண்டிருக்கின்ற புதியணி எஸ்கே கண்ணன் கொம்பன் காளை உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா?
அப்ப வர்ற வழியில ரோட்ல அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்க போய் அன்னதானத்துல கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானம் இந்த ரோட்டு ஓரத்துல நடந்துகிட்டு இருக்குது. அங்க போய் அன்னதானம் சாப்பிடுவோம், சாப்பிடுங்க. நீங்க
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
ஐயா தந்த வீரமா, வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில். இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் கேட்டியார் தர்மராஜ மாறன் காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமயத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை சிறந்த காலை காளையா காளையா விட்டுருங்க.
கால வீரர்களா, மாடுபிடிங்க, மாடுபிடிங்க. நடந்து முடிந்த சுற்றிலே அஞ்சாமடை அன்னமுடைய அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆரவாரம் வேணாம், போய் ஆரவாரம் வேணாம், ஆரவாரம் வேணாம், ஆரவாரம் வேண்டாம். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இதே மாதிரி இந்த பெண்கள்லாம் அடுத்த மாடு பிடிச்ச உடனே கை தட்டணும். அதெல்லாம் உள்ளூர்காரர்களுக்கு ஒரு நியாயம், வெளியூர்காரர்களுக்கு அநியாயம். ஏன் இப்படி பண்றீங்க? ஓர வஞ்சகம் பண்ணாதீங்க.